இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 25/6/2025 ஆனி 11 ஜூன் புதன்கிழமை. இன்று அமாவாசை, மிருகசீரிஷ நட்சத்திரம். இன்று சர்வ அமாவாசை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, மாலை 6:30 7:30 வரை. ராவுகாலம் காலை 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் கவனம், ரிஷபம் பெருமை, மிதுனம் சலனம், கடகம் ஜெயம், சிம்மம் பாராட்டு, கன்னி நலம், துலாம் ஆக்கம், விருச்சிகம் எதிர்ப்பு, தனுசு சிக்கல், மகரம் உற்சாகம், கும்பம் உதவி, மீனம் நற்செயல். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.